காலை இரண்டு மணி முதல் பகல் பதினோரு மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் அருகிலுள்ள பெருமாள் கோவில்களில் சென்று உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு வழிபாடு செய்யலாம். எவ் வழிபாடு என்பது உங்களுடைய மானசீகமாக பிரார்த்தனை மட்டுமே. அந்த மானசீகமான பிரார்த்தனைக்கே பெருமாள் அனைத்து செல்வங்களையும் தருவார். முறையாக உங்களால் வழிபாடு செய்ய முடியும் என்றால் பெருமாள் கோவிலில் உள்ள முன்பகுதியில் உள்ள பலிபீடத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வாருங்கள். முடிந்தால் மல்லிகை பூ வாங்கி கொண்டு அந்த மல்லிகை பூவை ஒவ்வொரு சுற்றிலும் ஒரு பூவை பெருமாளினுடைய பலிபீடத்தில் வைத்து பலிபீடத்தையும் அந்த கொடிக்கம்பத்தையும் சேர்த்து இருபத்தி ஏழு முறை சுற்றி வாருங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்காக. அதன் பிறகு கருடாழ்வாரை வணங்கிவிட்டு பெருமாளின் பாதத்திலிருந்து உச்சந்தலைவரை வணங்கி மார்பு பகுதியில் உள்ள மகாலட்சுமியும் வணங்கி உங்களுடைய கோரிக்கைகளை பெருமாளிடம் சமர்ப்பணை செய்யுங்கள். மானசீகமாக உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் மகாவிஷ்ணுவானவர் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நிறைவேற்றி தருவார் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. ஓம் நமோ நாராயணாய நம என மனதார பதிவிடுங்கள். உங்களுக்கு சுதர்சன மந்திரம் தெரியும் என்றால் சுதர்சன மந்திரம் படியுங்கள். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய ஹ்ரீம் கோவிந்தாய ஸ்ரீம் கோபீஜனவல்லபாய ஓம் பராய பரமபுருஷாய பரமாத்மனே மம பர கர்ம மந்திர யந்திர தந்திர அஸ்திர சஸ்திர ஔஷத வாத பிரதிவாதானி சம்ஹர சம்ஹர மிருத்யோர் மோசய மோசய ஓம் ஸ்ரீ மகா சுதர்சன தேவாய தீப்ரே ஜுவாலா பரிபுருதாய சர்வதிக் சோபனஹராய ஹும்பட் பரபிரம்மனே ஸ்வாஹா என மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்கள். இந்த சுதர்சன மந்திரத்தை விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் படிக்கும் பொழுது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தருவார். வசதி உடையவர்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் சுதர்சன யாகம் செய்யுங்கள். அருகிலுள்ள பெருமாள் கோவில்களில் சுதர்சன யாகம் நடைபெற்றால் அங்கு சென்று கலந்து கொள்ளுங்கள். இது எல்லாம் உங்களுடைய வம்சத்திற்கே மிகப்பெரிய நற்பலன்களை தரும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வேண்டுதல் வைக்கலாம். அனைவருடைய ஜாதகத்தில் உள்ள தோஷங்களும் நீங்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்யுங்கள். கருட பகவானை வழிபாடு செய்யுங்கள். கோவிலில் உள்ள ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். மூலவரை வழிபட்டுவிட்டு அதன் பிறகு கருடாழ்வாரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்யுங்கள். இனிப்பு பொருட்கள் வாங்கி கோயிலில் வரக்கூடிய நபர்களுக்கு கொடுங்கள். அன்று செய்யக்கூடிய தர்மமானது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம். எல்லா மக்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் எல்லா செல்வங்களையும் வழங்க வேண்டும். எல்லோர் குடும்பங்களிலும் மகிழ்ச்சி நிலவ வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள தடைகள் நீங்கி வெற்றி பெற வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் அமைய வேண்டும். உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கு கல்வி செழித்தோங்க வேண்டும். திருமணங்கள் இனிதே நடைபெற வேண்டும். குழந்தை பாக்கியம் ஏற்பட வேண்டும். செல்வங்கள் பதினாறும் நீங்கள் பெற்று கோடீஸ்வர யோகம் பெற்று வாழ வேண்டும். மன அமைதியுடனும் மகள் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன் இறையருளால். ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம் நமோ நாராயணாய நம. ஓம்.